ஐயா avm saravanan அவர்கள் எங்கள் ஃபேமிலிக்கு ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஏவிஎம்ல தான் எல்லாமே ஆரம்பிச்சிச்சு தாத்தாக்கு. இவங்களுக்கு வந்து இந்த இண்டஸ்ட்ரிங்கிறதே வந்து ஸ்டார்ட் பண்ணது, இந்த தமிழ் இண்டஸ்ட்ரி இருக்கிறதே வந்து ஏவிஎம்மால தான் சொல்கிறதுல தப்பே இல்லை. saravanan ஐயாவுக்கு நிறைய ட்ரீம்ஸ் இருந்துச்சு, இன்னமும் இருந்துச்சு. இந்த இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கணும், இன்னும் எப்படி வளரணும் அப்படின்னு. எங்களோட ஜென்ரேஷனில் இந்த இண்டஸ்ட்ரி இன்னும் பெட்டர் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தில் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. நிச்சயம் அவரோட பிளெஸிங்ஸ் இருக்கும்னு நம்புகிறோம். தாத்தா அப்பா ரெண்டு பேருமே ஏவிஎம்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து சினிமாங்கிறத தாண்டி ஃபேமிலி ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸ். ஸோ இன்னைக்கு my deepest condolences to the entire family. அவரோட ஆசீர்வாதம் எங்களோட இண்டஸ்ட்ரிக்கு என்றைக்குமே இருக்கும், எங்களோட ஃபேமிலிக்கும் என்றைக்குமே இருக்கும். Is wonderful friend to the entire family and just hope that blessings is always there. நன்றி.